இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல ajith நடிச்சிருக்கிற good bad ugly படத்தோட இரண்டாவது நாள் box office collection report தான். நம்ம வழக்கம் போல் சொல்கிறது தான், இது தோராயமாக நமக்கு கிடைத்த தகவல் தான். 5% முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் இந்த படம் எவ்வளோ கோடியை 2 நாளில் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா இதுவரைக்கும் 47 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. இத்தனைக்கும் ரிலீஸ் ஆன வியாழக்கிழமை வந்து ஒர்க்கிங் டே, ஃப்ரைடேவும் ஒர்க்கிங் டே ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா 2 நாள் தெறிக்க விடுற ஒரு வசூல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 17 கோடி வசூல். இது சாதாரண விஷயமே இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா மற்றும் நிஜாம், இதில் பார்த்தீங்கன்னா 1,91,00,000 வந்து பண்ணியிருக்கு. பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சாட்டர்டே சண்டே என்ன ஆக போகுது, எவ்வளோ கலெக்ஷன் வரப்போகுது, இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்லுவோம். அடுத்ததாக கேரளா மலையாள மக்களின் அந்த வசூல் எவ்வளோ அப்படின்னா 1,25,00,000. கேரளா கூட ஓரளவு நல்ல கலெக்ஷன். ஏன்னா ரெண்டாவது நாளில் 50 லட்சம் பண்ணுறது பெரிய விஷயம் கேரளாவில். ஸோ இத்தனைக்கும் அங்கே 3 பெரிய படங்கள் ஓடிட்டு இருக்கு மலையாள படம் எம்புரான் முதற்கொண்டு. அப்படி இருந்தும் கூட ரெண்டாவது நாள் 50 லட்சம் கலெக்ஷன் பண்ணது வந்து பெரிய விஷயம்தான். ஸோ கேரளாவில் 1,25,00,000. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 2 நாட்களில் 5,20,00,000. உண்மையுமே ஒரு டீசெண்டான நல்ல வசூல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, எங்கே நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1,50,00,000, கிட்டத்தட்ட 1.5 கோடி வசூல். ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா 24 கோடி வந்து வசூல் ஆயிருக்கு. ஓவராலாக டோட்டலாக வேர்ல்டு வைடு 2 நாட்களில் 80,86,00,000 வசூல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 81 கோடியை வசூல் பண்ணிருக்கு 2 நாளில். ஸோ இதுதான் குட் பேட் அக்லீ படத்தோட 2 நாட்கள் வசூல் நிலவரம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். மூணாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடியை கண்டிப்பாக கிராஸ் பண்ணியிருக்கணும்னு நம்ம நம்புகிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம். மூணாவது நாள் கலெக்ஷனை விரைவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம் நாளைக்கு. ஸோ இந்த 2 நாட்கள் கலெக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.